Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, அதாவது ஆனுவல் எக்ஸாம் தேர்ட் டேர்ம்னு சொல்லலாம். நம்ம கிளாஸ் செவன்த்தோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். Tamil Nadu seventh standard English annual எக்ஸாமோட original question பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோமாக்கா டோட்டல் நம்மளுக்கு வந்து எத்தனை மார்க் அப்படின்னா சிக்ஸ்டி மார்க், சரிங்களா? இதில் வந்து சூஸ் the correct synonyms, சரிங்களா? சினானிம்ஸ் சொல்லியிருக்காங்க. Mischievous, rapidly, obstacle, refusing, hasty. இது அஞ்சுக்கு அஞ்சு மார்க்கு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஆன்டனிம்ஸ், சரிங்களா? Punctually, fertile, frustration, patience, different. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம three mark question, choose the correct answer கொடுத்துருக்காங்க. Missus Reed is in a dash mood at breakfast this morning. Jane rises and casually goes to. பதிமூணு பார்த்தோமாக்க Jane is dash years old when she is sent to our school. அதுக்கடுத்து மேட்ச் the phrasal verbs, ஓகேவா? Pick up, get up, set up, get away, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாங்க rewrite the following into indirect speech. He said I will pay tomorrow. அதை வந்து இன்டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்றணும். Jimmy said to Tommy I cannot come. அதுக்கடுத்து இருபது பார்த்தோமாங்க Sam said to me it is too late. அதுக்கடுத்து filling the blanks with the past tense. The boy chased a cat. The cat climbed up the tree. He leave his attempt to catch the cat. He ran home. She went to market yesterday. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பாஸ்ட் டென்ஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பஞ்சுவேஷன். பஞ்சுவேஷன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் ஸ்டாப் வச்சு இதெல்லாம் எழுதுறது. இது மூணு மார்க்கு, ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க்கு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா செக்ஷன் சியில் டூ மார்க் கொஸ்டின் இல்லை வேணும், மூணுக்கு எழுதுனா போதுமானது. Any three question you have to attend from this section, okay?
Then come to section D. பார்த்தோமாக்கா quote from memory, அதாவது உங்களை நம்மளோட மனப்பாட பாட்டு. சரிங்களா? இது நம்மளுக்கு ஃபோர் மார்க்கு. சரிங்களா? சூஸ் the best answer பார்த்தோமாக்கா three mark. இந்த title of the poem Sea Fever means the poet asks for the poet wants to lead a life at a sea like. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தா ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ். இதை ரீட் பண்ணிவிட்டு போயம் அண்ட் ஆன்சர் the question இதுலேருந்தே இருக்கும். இதை நம்ம ரீட் பண்ண வேண்டியது, அதுலேருந்தே நம்ம பிக்கப் பண்ணி அந்த ஆன்சர் எழுத வேண்டியது. இது ஈஸியானது, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் ஈஸி. அதுக்கு சூஸ் the correct answer மூணு மார்க் கொஸ்டின். இதுலேருந்து கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி எழுதணும். சரிங்களா? அதுக்கடுத்து ஐடென்டிஃபை the character speaker ரெண்டு மார்க்கு. இதில் யார் ஸ்பீக்கர், யார் கேரக்டர் யார். சரிங்களா? Read the following passage and answer the question given below. இதை நம்ம ரீட் பண்ணிவிட்டு அது கீழே இருக்கிறது ஆன்சர் நம்ம இதிலேருந்து பார்த்து எழுதணும். பேராகிராஃப்லேருந்து பார்த்து எழுதிடலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க last one five mark question, you know very well. Write a few lines about any one topic. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம டாபிக் வச்சு நம்மளாக எழுதலாம். Your ambition, உன்னுடைய ஆம்பிஷன் பற்றி எழுதலாம். I want to my ambition is become a doctor and what I do for I become a doctor. டாக்டராக என்ன வந்து படிக்கணும், எப்படி இருக்கணும், அது எழுதலாம். My best friend my best friend name is like Prabhu, then is very intelligent person, like ஏதாவது இப்படி நம்ம வந்து எழுதணும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் இது ஈஸியாக அஞ்சு மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு வேறு ஏதாவது வீடியோ வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் லைக் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். Okay students, thank you for வாட்சிங் this video and we will see and we will meet another video again. Okay, thank you.